Law is a very powerful weapon.
பெயிலில் வந்து என்னென்ன மாதிரியான பெயில்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, bail in bailable offence, bail in non bailable offence, அப்புறமா ஆன்டிசிபேட்ரி bail, அப்புறமா இது இல்லாமல் டிஃபால்ட் bail இல்லை மேண்டேட்டரி bail அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வகையான bail இருக்குது.
சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
முதல்ல bail அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தமிழில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜாமீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், இல்லை பிணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். முதல்ல வந்து பெயிலுன்ற வார்த்தை வந்து எப்போ வந்து தேவைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரெஸ்ட் அப்படின்றது ஒன்று நடந்திருந்தால் தான் bail அப்படின்ற வார்த்தை வந்து எக்ஸிஸ்டன்ஸ்க்கு வரும். இப்போது அரெஸ்ட் வந்து யார் பண்ணுறாங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் பண்ணுறாங்களா? இப்போ போலீஸ் ஆஃபீஸர் பண்ணும்போது அவங்க முதல்ல வந்து அரெஸ்ட் பண்ணுறதே எதுக்குன்னா, ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து அந்த குற்றத்து சம்மந்தமாக விசாரிக்கிறதுக்காக அவங்க வந்து அவைலபிளாக இருக்கணும், அவங்க வந்து அதுக்கான டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த அரெஸ்ட் அப்படின்றது வந்து ஒன்று பண்ணுவாங்க. சில இதில் வந்து மேண்டட்டரியாக அந்த அரெஸ்ட் அப்படின்றத வந்து போலீஸே பண்ணிடுவாங்க. சில டைமில் வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கு வாரண்ட் வாங்கிட்டு அதுக்கு அப்புறமேட்டு வந்து இந்த மாதிரி அரெஸ்ட்டை வந்து அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு குற்றம் வந்து நடந்திருக்கு, அதுக்கப்புறமா அரெஸ்ட்டுன்னு ஒன்று வந்து நடந்திருக்கு அப்படின்னும்போது இப்போது ஒரு ஜாமீனை வந்து ஒரு உரிமையாக கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வகையான ஒரு குற்றத்தில் ரிகார்டிங்காக வாங்கிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பெயிலபிள் அஃபென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அஃபென்சஸ்க்கு அது கீழே வர அஃபென்சஸ் எல்லாம் அது அது மேலே உங்க அந்த அஃபென்சஸை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மேலே குற்றச்சாட்டுகள் மூலயமா உங்களை அரெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரியான ஒரு அரெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பெயிலை வந்து ஒரு உரிமையாக வந்து கேட்டு கோர்ட்டு மூலயமா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்ன குற்றம்லாம் வந்து நான் பெயிலபிள் அஃபென்சஸில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கொலை குற்றம், அப்புறமா ரேப், இந்த மாதிரியான ஒரு சீரியஸ் இன் நேச்சரில் வர அஃபென்சஸ் எல்லாமே நான் பெயிலபிளில் தான் வரும். இந்த மாதிரியான அஃபென்சஸ் வந்து அதில் வந்து கம்மிட் ஆகிறவங்க இல்லை அது மேலே அந்த குற்றச்சாட்டுகள் அவங்க மேலே வச்சுருக்காங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அவங்களுக்கு bail கிடைக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுலேயுமே வந்து இத்தனை டேஸ்க்கு அப்புறமேட்டு வந்து அவங்கள கண்டிப்பாக வெளியில் விட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தில் இருக்குது. ஸோ ரொம்ப நாளைக்கும் அவங்கள வந்து உள்ளேயே வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால் அதுக்குமே வந்து bail வாங்கலாம், ஆனால் வந்து சில கண்டிஷன்ஸோடு வாங்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பெயிலை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு ரைட்டாக உங்களால் கிளைம் பண்ண முடியாது. அந்த டேஸ் வந்து எப்போ வந்து அது பார் ஆகுதோ அதுக்கு அப்புறமேட்டு வந்து நீங்கள் அதை ரைட்டாக வந்து கிளைம் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜோடைய டிஸ்கிரிஷனாக மட்டுமே இருக்கும். அதாவது அந்த ஜட்ஜி நினச்சா மட்டும்தான் உங்களை வந்து bail கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஜட்ஜி வந்து இப்போ வந்து ஜட்ஜி நினைக்கிறாங்க இந்த மாதிரி வந்து இவங்க அந்த தப்பை பண்ணியிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கன்னா ஜட்ஜி வந்து பெயிலை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க.
bail அப்ளிகேஷனை வந்து அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க, டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த டைமில் வந்து உங்களுக்கு bail கிடைக்காம நீங்கள் திரும்ப அப்படியே உள்ளேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போது நீதிமன்றம் bail கொடுக்கறதே வந்து இப்போது நான் வந்து இந்த மாதிரி வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவேன், இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கையெழுத்து போடுவேன், நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகுவேன், கூப்பிடும்போது வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணுவேன் அப்படின்ற கண்டிஷன்ஸ்லாம் ஒத்துக்கிட்டு தான் நம்மளுக்கு வந்து பெயிலே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ஸ்காண்ட் ஆகுறீங்க, இல்லை ஏதாச்சும் வந்து எவிடன்ஸை வந்து நீங்கள் கலைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட் வந்து நினச்சிது, அவங்களுக்கு வந்து கோர்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் போகுது அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த பெயிலை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு உங்களை திரும்ப ரிமாண்டில் வைப்பாங்க. வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு திரும்ப bail கிடைக்கிறது வந்து ரொம்பவே சிரமமாக போயிடும்.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.